இந்த எபிசோட்ல முதன் முதலாக அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட தென்னகத்து மன்னன் மதுரா என்று எழுதியிருக்காருங்க. அது பற்றி பார்க்கலாமா? வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போலாம். ஒவ்வொரு மாநிலத்துக்காரர்களாய் வந்து சேர துக்கத்தோடு சொல்லி முடித்தான் பரதன். அத்தனை பேரும் மதுராபுரியின் மதுராவின் முகம் பார்த்து கண்ணீர் விட்டனர். என்ன செய்வது என்று புரியவில்லை. இந்த மகானை ஊரே வழிபடட்டும் என்று அரண்மனை வாசலிலேயே அவசர மேடை ஒன்று போட்டு பூக்களால் அந்த மேடையை நிரப்பி அப்படியே மதுராவை கிடத்தினர். முதன் முதலாக பொதுமக்களின் அஞ்சலிக்காக ஒரு தென் மாநில மன்னனின் உடல்தான் வைக்கப்பட்டது. இதற்குள் அதிவேக குதிரை ஒரு ஓலையுடன் வந்து சேர சொல்லிவிட்டுதான் சென்றார். எனவே அவர் அங்கேயே அடக்கம் செய்து விடவும். இப்படிக்கு மகாராணி. வாயடைத்து போனான் பரதன். காசி என்ற மன்னன், எங்கள் ஊரில் புனித நீர் ஓடும் கங்கை என்ற ஒரு ஆறு இருக்கிறது. அங்கேயே இவரின் உடலை மிதக்கவிட்டால் மண்ணும் இல்லாமல் சாம்பலுமாய் இல்லாமல் வாரி வழங்குவதிலேயே குறியாய் இருந்த இந்த மதுரா தன் உடலையும் மீன்களுக்கு கொடுத்து இறந்தும் கூட கொடுத்தான் என்ற பேர் சொல்லட்டும். எல்லாம் நிறைவேறியது. 7 நாட்கள் மன்னன் துக்கத்தால் ஒன்றும் செய்யாமல் இருந்துவிட்டு 8ஆம் நாள் மன்னன் எழுதிவிட்டு போன ஓலையை படிக்க சொல்லி எல்லாரும் சேர்ந்து பரதனுக்கு, பரத தேசத்தின் தலைவரே, நீ வாழி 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 என்று கூறி மகுடம் சூட்ட அவனும் ஏற்றுக்கொண்டான் வெட்கத்தோடு. மதுராவின் கூற்றுப்படி இனி என் பணியே இந்த பரத தேசம் முழுவதும் சென்று அவனின் கனவை நனவாக்குவேன். தில்லியே என் நண்பா, நீ ஆளத் தெரிந்தவன், முடி எனக்கு, ஆட்சி உனக்கு. ஆகட்டும் மன்னா, நான் தில்லி நாட்டை மட்டும் இன்றி உங்களின் அரியணையும் கட்டி காப்பேன். இந்த அரியணையில் உங்களின் பாதரட்சைகளை வைக்கப்பட்டு அதை வணங்கிய பின்னரே நான் முடிவுகளை எடுப்பேன். ஆகட்டும் ஆகட்டும் நண்பனே, உன் கொற்றம் வாழ்க. மனைவியிடம் சென்றான். நான் ஒரு வருடத்திற்குள் இந்த தேசம் எங்கும் சுற்றிவிட்டு மதுராவிற்கு போய் அந்த அன்னைக்கு ஆறுதலும் கூறி வருகிறேன் என்று கூறி விடை பெற்றான் பரதன்.
இந்த நூல்கள் கிடைக்கும் இடம் கொக்கிந்தா பதிப்பகம், சென்னை. தொலைபேசி எண் 9444035667. மேலும் 9445771932. நன்றி.